ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாமத்தினாலே மீண்டும் இந்த சயின்ஸ் அண்ட் சயின்ஸ் என்கிற நிகழ்ச்சியும் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் தொடர்ச்சியாக இதை நடத்துவதற்கு கத்தர் கிருவை தந்திருக்கிறாரு இப்போ நாம் அடுத்த பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம் அதாவது போன இதில் இருந்து கியூஎன்ஏ செக்ஷன்ஸ் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் கேள்வி பதில்களை நாம் பார்த்துக்கிட்டு வரோம் நீங்கள் கேட்ட கேள்விகள் தான் உங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் மெயில் அனுப்பி நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை சகோதரன் வேதாகம துறையோடு கூட நமக்கு சொல்லிக்கொண்டே வருகிறார் இப்போ நம்ம அந்த கேள்வி பதில் பகுதியினுடைய அடுத்த எபிசோட்குள்ளே நம்ம போக போகிறோம் நம்பதியில் சகோதர ரூபன் வந்திருக்கிறாங்க ப்ரைஸ்ல மீண்டும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வரதை நீங்கள் பார்க்குறீங்களா நிறைய கமெண்ட்ஸை பார்க்க முடிஞ்சது என்ன ஒரு கமெண்ட்ஸை ஹைலைட் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வந்துருந்தது ஆல் க்ளோரி டு காட் அதில் ஒரு கமெண்ட் வந்து குறிப்பாக சொல்லணுன்னா இந்த ப்ரோக்ராம் மூலமாக எனக்கு ஆண்டோர் மேலே இருக்க அந்த பாசம் அந்த லவ் ஆஃப் லவ் ஃபார் காட் நிறையா கூடிருச்சுன்னு ஒருத்தவங்க எழுதியிருந்தாங்க ஐ திங்க் தன் ஆர் அப்ஜெக்டிவ்ஸ் ஃபுல்ஃபில் ஆகிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது ஆவா இது கதாவாக வயிக்கிறது ஜனங்களை தேவன் பக்கம் திருப்பவும் வேதாகமத்தின் மேல் இன்னும் அவங்களுக்கு ஒரு பிடிப்பு அட்டாச்மெண்ட் வரணும் நமக்கு அது ஏன்னா அது அவ்வளோ மகத்துவம் உள்ளது நான் எப்போவுமே ஆரம்பத்துலேருந்து எனக்கு ஒரு கன்சர்ட் சொல்லி சொல்லிக் கொடுத்துருக்கிறார் என்னென்னா நான் இந்த வேதாகமத்தை காப்பாற்றுறதுக்கே இல்லை வேதாகமம் என்ன காப்பாற்றுறதுக்கு கொடுக்கப்பட்டது தான் நான் அது மேலே உள்ள நேசத்தில் அதில் அது சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டுருக்கிறோம் நான் ஒரு கமெண்ட் பார்த்தேன் அந்த கமெண்ட் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு உங்களை நினச்சி கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு என்ன செய்ய போகிறீங்களோ அப்படின்னு சொல்லி என்னென்னா உங்கள் வீட்டுக்கே வந்துடுறேன்னு ஒருத்தர் சொல்லியிருந்தார் அதான் வீட்டுக்கே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இதுவும் வந்து அவங்க நம்ம மேலுள்ள பாசத்தில் சொல்கிறது தான் ஸோ உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சில கமெண்ட்ஸ் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம் சில கமெண்ட்ஸ்க்கான பதில்களை கொடுக்க விரும்புகிறோம் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை பாருங்கள் அநேகருக்கு தெரியப்படுத்துங்க காரணம் அவர்களும் இந்த தெளிவுக்குள்ளே வரணுங்கிற ஒரு ரீசனுக்காக தான் கர்த்தருக்கு சித்தமானால் இது வந்து இப்போது தெலுங்குலேயும் வருது தெலுங்கு மக்களுக்கும் நீங்கள் இதை என்ன செய்யலான்னா ஃபார்வர்ட் பண்ணலாம் அதாவது ஹெச்எல்எம் தெலுங்கு அப்படிங்கிற ஒரு சேனல் நம்முடைய ஹெச்எல்எம் குள்ளேயே இருக்குது ஹெச்எல்எம் தெலுகுன்னு இருக்குது நீங்கள் போய் அதிலேயுமே அவங்களுக்கு என்ன செய்ய முடியும் இதை அவங்களுக்கு சொல்ல முடியும் ஸோ அப்படி தெலுங்கு பேசுகிற மக்களும் இதை தெரிந்து கொள்வதற்கு புரோஜனமாக இருக்கும் இப்போ நாம் அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்விக்கு போகிறோம் பிரதர் இந்த கேள்வி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கேள்விக்கு வரத்துக்கு காரணம் நம்ம ச கமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க நீங்கள் பதில் சொல்ல போகிறீங்க இதுக்கு பின்னாடி எனக்கு ஒரு சம்பவம் இருக்குது அந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கேள்வியை நான் கேட்குறேன் அப்போ இது எவ்வளோ இம்பார்ட்டன் உங்களுக்கு தெரியும் என்னென்னா ஒரு நாத்திகராக மாறிட்டார் ஒருத்தர் ஆனவரை விட்டுட்டு போயிட்டார் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார் அந்த புத்தகத்தில் நான் ஏன் நாத்திகரானேன் அப்படிங்கிறதற்கு அவர் அதில் அவர் கேள்விகள் கேட்டிருக்கிறார் கேட்டபோது அதில் ஒரு கேள்வி அதாவது வேதாகமத்தை குறித்து நிறைய கேள்வி கேட்டிருக்காரு அதில் பிரதானமாக அவர் கேட்டிருந்த ஒரு கேள்வி என்னென்னா ஒரு அடிப்படையாக அதே பைபிளில் தான் இருக்கு நான்காவது நாளில் தான் சூரியன் சந்திரன் நட்சத்திரம் எல்லாம் படைக்கப்பட்டது ஆனால் முதலாம் நாளிலேயே வெளிச்சம் உண்டாக என்று அண்டோர் சொல்லிட்டார் அப்போ இந்த லைட் எங்கேருந்து வந்துச்சு அவர் கேட்டிருந்த கேள்வி அதில் அப்படிதான் இருந்துச்சு இந்த இந்த லைட் எங்கேருந்து வந்துச்சு சூரியன் சந்திரன்ல இல்லாத லைட்டை வேற எங்கேருந்து கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தார் இது இந்த கேள்வியின் பேஸில் நிறைய கேள்விகள் இருக்குது இதே மாதிரி கேள்விகள் நிறையாவே இருக்குது இல்லையா நீங்களே பார்த்து நீங்கள் இதை பற்றி ஏதாவது நினைக்கிறீங்க ஸோ ப்ரைஸ் உங்கள் இன்விடேஷனுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஸோ இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து இந்த பைபிளை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும் அதுதான் அடிப்படையே அதுதான் ரீசனிங்க பைபிளுங்கிறத நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஒரு சாதாரண ஒரு புக்கோ இல்லாட்டி ஒரு சயின்ஸ் புக்கோ அது கிடையாது இட்ஸ் எ ஸ்பிரிச்சுவல் புக் ப்ரைமரிலி அதாவது நம்மளுடைய சிந்தனைக்கு மேற்பட்டதான ஒரு புத்தகம் ஆண்டவர் எப்படி பேசுகிறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டோன்னா தான் நம்ம இந்த ஜெனிசிஸ் ஒன்றில் இருக்கிற மிஸ்ட்ரியை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் ஜெனிசிஸ் ஒன்ல நிறையா கொஷின் கேட்டிருந்தாங்க அதில் மெயில்ஸ்லேயும் வந்திருந்தது கமெண்ட்ஸ்லேயும் வந்துருந்தது வாட்ஸ்அப்லேயும் வந்துருந்தது அவர் கேட்டதில் ஒரு முக்கியமான கொஷின் வந்து சீக்வன்ஸ் இப்போ நீங்கள் சொன்ன இந்த பாயிண்ட்டு தான் இந்த கொஷனுக்கு பதில் சொல்கிறோம் பார்ப்போம் இந்த எபிசோட் முடியாததுக்குலையும் பார்த்துருவோம் அதுக்கு முன்னாடி ஒரு பேக்ரவுண்டு இதை பார்த்துடலாம் அந்த பேக்ரவுண்ட் என்னென்னா நம்மளுக்கு தெரியும் எப்படி ஒரு காயினுக்கு ரெண்டு சைட் இருக்கோ அதே மாதிரி காட்ஸ் வேர்டுக்கு எப்போவுமே மினிமம் இன்னொரு சைட் இருக்கும் அதை தான் நம்ம கீன்னு சொல்லுவோம் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ரெண்டுல நம்ம பார்க்குறோம் மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான் கர்த்தரால் தயையையும் பெற்றுக்கொள்கிறான் இது இல்லாத கிறிஸ்டியன் இருக்காது நான் கேள்விப்பட்டிருக்கேன் இது வந்து எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒத்த வசனம் அதோட கீ வந்து அதுக்கு அடுத்த சாப்டர்ல ஓகே அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீதிமொழிகள் பத்தொம்போது பதினாலுல இருக்கு வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் புத்தியுள்ள மனைவியோ வசனம் யாருக்கு அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற கீ என்னன்னா காட்ஸ் வில் படி ஒரு பையனோ ஒரு பெண்ணோ அவங்க அவங்களுக்கு அவங்களுடைய துணையை தேர்ந்தெடுக்கும் போது தான் இந்த ஃபர்ஸ்ட் வசனத்தோட ரிசல்ட் கிடைக்கும் இப்போ மனைவியை கண்ணடைகிறவன் நன்மையை கண்ணடைகிறான் வந்து ப்ராமிஸ் ப்ராமிஸ் இல்லையா அந்த ப்ராமிஸுக்கான ஒரு கட்டளை இருக்குது அல்லது அதுக்கான ஒரு வழி இருக்குது அது என்னன்னு கேட்டால் கர்த்தர் குறுக்கிற மனைவியை கல்யாணம் பண்ணுகிறவர் அதை கண்டடைகிறான் எக்ஸாக்டா இல்லையா மனைவியை கண்டடைகிற எல்லாருமே நன்மை கண்டடைக்கிறான்னு சொல்லிட முடியாது சொல்லிட முடியாது இதை இது இது இந்த ரெண்டாவது வசனத்தை புரியாமையே கல்யாணம் பண்ணி முப்பத்தஞ்சு வருஷமாக கஷ்டப்படுறவங்க இன்னும் இருக்காங்க இருப்பாங்க ஏன்னா இந்த வசனம் என் வாழ்க்கையில் நிறைவேறவே இல்லையே எனக்கு நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறது என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க பல நேரத்தில் கூட பார்த்திங்கன்னா பாஸ்டர்ஸ் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க சர்ச்சில் தான் கல்யாணம் நடக்குது ரெண்டு பேருமே வந்து தேவ பிள்ளைகள் தான் ஆனாலும் ஏன் இப்படி அப்படின்னும் போது நாங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுறது அதுதான் கர்த்தர் கொடுக்குற கர்த்தர் கொடுக்குற பையனோ கர்த்தர் கொடுக்குற மகளோ இது ரெண்டையும் சேரும் போது தான் இந்த வாக்குத்தத்தை நிறைவேறுது எக்ஸாக்டாக எக்ஸாக்டாக அப்போ ஃபஸ்ட்டு வசனத்தோட கீ பார்த்தீங்கன்னா இந்த வசனம் தான் இப்போ அதே ஆகாமல் ஒன்றாவது இடத்துக்கு போயிடும் ஒரு கொஷின் கேட்குறாங்க என்ன கொஷின் கேட்குறாங்கன்னா அன்றுவர் சூரியன் உண்டாக்குனது நாலாவது நாளில் படைச்சாருன்னு போட்டிருக்கு ஆனால் செடி ம மரம் செடிகள்லாம் படைச்சதுக்கு அது முன்னாடினு போட்டிருக்கு இவங்க கேட்குற என்ன கொஷின்னா எப்படி சூரியன் இல்லாமல் வந்து செடி வந்தது ஓகே இந்த சீக்வன்ஸ் வந்து சயின்டிஃபிக்காக தப்பாக இருக்கே இது வந்து அப்போ எப்படி இது நம்பத்தக்கதாக இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க இதுக்கு ஒரு கீ இருக்கு அது என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் முத கேட்ட ஒரு கொஷின் சொன்னீங்க இல்லையா அதனுடைய விடையும் நம்ம பார்த்தோம் பார்த்தது அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்கள் தங்கள் விதையுடைய கனிகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைக்கு பிக்க கடவுது என்றார் அது அப்படியே ஆயிற்று ஆண்டவர் வந்து மரஞ்செடியெல்லாம் உண்டாகட்டும்னு சொல்றாரு அதில் விதை இருக்கிற விஷயங்கள்லாம் வரணும்னு சொல்கிறார் இது அப்படியே ஆயிற்று அப்படின்ட்டு வசனம் சொல்லுவேன் நான் ஒரு மீட்டிங்கில் கேட்கும்போது என்ன சொன்னேன்னா ஒரு ஒரு வேளை ஆண்டு ஒரு காலையில் ஆறு மணிக்கு படைப்பை உருவாக்கணும் இந்த செடிகள்லாம் உருவாக்கணும்னு நினைக்கிறார் ஆறு மணிக்கு இந்த வார்த்தையை சொல்கிறார் செடிகள்லாம் உண்டாக கிடவு விதை கொடுக்குற அத்தனை மக செடிகளும் உண்டாக கிடவுன்னு சொல்கிறார் இப்போ நான் கேட்டேன் எத்தனை மணிக்கு இதை உழைச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன் ஒருத்தர் சொன்னார் ஆண்டவர் சொன்னால் ஆறு ஒன்றுக்கே முளைச்சிருக்கோம் முடியும் முடியாமல் ஒன் முடியாத ஆள் ஒன்றும் ஆண்டவர் கிடையாது முடியும் இன்னொருத்தர் சொன்னார் சரி ஒரு அஞ்சு நிமிஷம் வேணா ஆயிருக்கலாம் பிரதர் ஆறு ஐந்துக்கு முளைச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னார் ஸோ நைன்டி நைன் பர்சன்டேஜ் பிலீவர்ஸ் இதை தான் நம்ம நம்பியிருப்போம் இதை நம்பினது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் பைபிளை பொறுத்தளவுக்கு பைபிள் சிஸ்டமேட்டிக் புக் அண்ட் வெரி வெரி காம்ப்ரிஹென்சிவ் புக் எல்லாத்தையும் உள்ளடக்கிய சிஸ்டமேட்டிக்காக பார்ட் பை பார்ட்டாக சொல்கிற புக் இந்த பைபிள் வந்து ஓரளவுக்கு காம்ப்ரிஹென்சிவாக ஆண்டுகளுடைய வெளிச்சத்தில் நம்ம உடைச்சோம்னா தான் அது என்ன சொல்லுவதுன்றே புரியும் ஒரே வசனத்தை மட்டும் பார்த்துட்டு ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் வியூவே இல்லாமல் ஒரு கன்க்ளூஷனுக்கு ஒருத்தர் வந்தாங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது தே கேன் என் அப் வித் சம் ராங் அசம்ஷன்ஸ் அசம்ஷன்ஸில் தவறான முடிவு அசம்ஷன்ஸில் அவங்க முடிவுக்கு வரது வாய்ப்பு இருக்கு ஸோ நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த வசனத்தோட கீ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆதிகமும் ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தில் இருக்கு நிலத்தினுடைய சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் உழைக்கவில்லை ஏனெனில் தேவனாய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை நிலத்தை ப பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை இது ரெண்டாவது அதிகாரத்தில் போட்டிருக்கு முதல் அதிகாரத்தில் ஒன்று பதினொன்றில் வாசிக்கிறோம் ஆண்டவர் ஆல்ரெடி செடியை படைச்சிட்டாரு உண்டாயிற்றுனா வந்துருச்சுன்னு தான் அர்த்தம் அது அப்படியே ஆயிற்று அப்படியே ஆயிற்று இட் வாஸ் ஷோ அப்படின்றது போட்டிருக்கு ஆனால் ரெண்டாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் உண்டாகவில்லை உண்டாகவில்லைன்னு போட்டு இந்த கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்கு ஸோ இப்போ இதை புரிஞ்சுக்கணுன்னா அப்போ ஒரு கொஷின் வரும் ஒரு பிலிவ் இருக்கு இப்போ காடு சொன்னால் தப்பா சொன்னாரா இல்லாட்டி அவர் சொன்னது எதுவும் பொய்யா சொன்னாரான்னு கேட்டால் அப்படி கிடையாது காடு பேசுற ஒரு பேட்டர்ன் இருக்கு தருணம் இப்படி ஒருத்தர் வந்து ஒரு ஒரு கவிதை எழுதியிருக்காருன்னு வச்சுக்கோங்க ஒருத்தர் எழுதுகிற கவிதை அந்த நடையை பார்த்து யார் எழுதியிருப்பாங்கிறத சொல்லிருவாங்க நிறைய பேர் இல்லாட்டி ஒரு பாடல் இருக்கு அந்த பாடல் நடையையும் அந்த பாடல் ஒரு ராகத்தையும் பார்த்து இவர் தான் இதை பாட்டிருப்பாருங்கிறது சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் அசிவ் பண்ணிடலாம் மேலே நாலு சீர் முக்கியம் மூணு சீர் ஒரு செய்யல் வந்தால் அது திருக்குறள் திருவள்ளுவர் தான் எழுதியிருப்பார்ன்றது கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் சார் ஓகே சார் இப்போ இதை புரிஞ்சுக்கணும்னா காடு பேசுகிற பேட்டர்ன் நமக்கு புரியணும் இதுக்கு ஒரு நாலு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அது தெரிஞ்சுக்கிட்டால் இது என்ன மாதிரி அவர் பேசுகிறாருங்கிறத நான் புரிஞ்சிக்கலாம் இந்த எக்ஸாம்பிளுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டுருக்குறேன் ஏன்னா நம்ம ப்ரோக்ராமில் அந்த எக்ஸாம்பிள்ஸ் தான் ரொம்ப லகுவாக போய் ஜனங்களுக்கு சேருது ஸோ இப்போது ஆதி அம் செடிகள் எல்லாம் முளைக்க கடவுது என்றார் அது அப்படியே ஆயிற்று ரெண்டாம் வகை ரஞ்சா இன்னும் முளைப்பிக்கவில்லை உண்டாகவில்லை அப்படி இது செடியை உண்டாகலை ஒன்று கூட ஒன்றும் உண்டாகலன்னு இருக்கு ஸோ இதுக்கான இதை இதை விளக்கறதுக்கு இப்போ நம்ம உதாரணத்துக்கு போறோம் உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு நான் ஃபர்ஸ்ட் உதாரணம் சொல்கிறது ஆதி ஆகமும் ரெண்டு பதினெழுன்னு நான் சொல்கிறேன் ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார் அதை மட்டும் ஆர்டர் பார்த்து சொல்கிறாரு அந்த நன்மை தீமை அறியத்துக்கு மரத்தோட பழத்தை மட்டும் நீ சாப்பிடக்கூடாது சாப்பிடும் நாளில் நாளில்னா நம்மளுக்கு தெரியும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கணக்கு சாகவே சாவாய் அப்படின்னாரு அதை அவங்க போய் சாப்பிட்டாரு ஆனால் மறித்தாரான்னு கேட்டால் இல்லை அப்போ அடுத்த கொஷின் வரும் இப்போ கார்டர் என்ன தப்பாக சொல்லிட்டாரா அவர் சொன்னது நடக்கலையே ஒரு தீர்க்கதரிசி சொன்னால் கூட தப்பாகிறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம் ஏதோ ஒரு இன்டர்பிரிட்டேஷனில் தப்பு இருக்கலான்ட்டு காடு தானே சொன்னார் இப்படின்னு நிறைய கொஷன் வரும் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒன்று சாமுவேல் பதினாறு ஒன்றில் இருக்குது கர்த்தர் சாமுவேலை நோக்கி இஸ்ரேவேலின் மேல் ராஜாவை இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டு இருப்பாய் இப்போ ஆண்கள் வந்து சவுலில் நான் தள்ளிட்டேன்ட்டார் இன்னும் ஆனால் ராஜாவாக இருக்கான் அவரோட கணக்கெலாம் அந்த ராஜாவே இப்போ கிடையாது ஓ ஆனால்

ஆண்டவர் சொன்னார் அன்னைக்கு நீ செத்துருவே அப்படின்னு சொல்லி ஸோ அந்த வார்த்தை சாக ஆரம்பிக்கிறான் அவ்வளோதான் அன்னைக்கு அவன் சாகலை சவுளை ராஜாவை தள்ளினார் ஆனால் அன்னைக்கு அவன் தள்ளப்படலை அதுக்கப்புறம் முப்பத்தெட்டு வருஷம் இருந்திருக்காரு அதாவது அன்னைக்கு அவங்க எலிஜிபிள் ஆகிட்டாங்க டெத்துக்கு டெத்துக்கு எலிஜிபிள் ஆகிட்டாங்க சாகிறதுக்கு தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் ஆயிருக்கு அவர் ஆயிருக்கு ஆயிருக்கு ஸோ இப்போ இந்த இந்த தேவன் சொன்னதுனால அந்த வார்த்தை நிறைவேறி முடிக்கிற வரைக்கும் சேர்த்தது நாளிலே சாகவே சாவா என்பது அவன் மரணத்தை தொடங்கிட்டான்றது குறிக்குது தான் கிரியேட் ஆகுது அதுக்கு முன்னாடி ஆதாம் இருக்கிறார் அன்னைக்கே சாகல ஆனால் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் கழிச்சு செத்துட்டார் ராஜாவா வடிக்கு உன்னை தள்ளினேன் அப்படின்னா அவன் அன்னைக்கே தள்ளப்படல தள்ளிட்டாரு அதில் இன்னொரு பெரிய ஆச்சரியன்னு கேட்டிங்கன்னா அதே இதில் சொல்லுவார் அவன் இன்னொரு இன்னொருவரை ராஜாவாக இருக்க கட்டளை இட்டேன்பார் அதுவும் அதுவும் கட்டளை இட்டுறாரு அந்த இடத்துல இருக்கும் என் இருதயத்துக்கு ஏற்ற ஒருத்தரை ராஜாவாக இருக்கும்படி கட்டளை இட்டேன் அப்படின்பாரு அது யாரை பற்றினா தாவிதை பற்றி ஆனால் தாவிதை அப்போ பிறக்கவே இல்லை அதான் பெரிய விஷயமே ஏன்னா அதுக்கப்புறம் முப்பத்தெட்டு வருஷம் ராஜாவா இருந்திருக்கிறார் அந்த ஒன்னு சாமி வாசிக்கும் போது சவுல் ராஜ்யம் பாரம்படினா ரெண்டாம் வருஷம்னு இருக்கும் இது இந்த சம்பவம் நடக்கிறது தாவிது ராஜாவானது முப்பது வயசுலதான் தான் முப்பத்தெட்டு வருஷம் சவுல் இருந்திருக்கிறார் அப்போ இந்த இட்டேன்னு சொல்லும் போது எட்டு வருஷம் தாவிதே இல்லை பூமியில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பாயிண்ட் ரொம்ப நல்ல ரெவலூஷன் சரியா அப்போ இந்த கேல்குலேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்ல வராது சொல்லிட்டாரு நம்ம பார்வைக்கு உடனே முடிக்கணும் அன்னைக்கே நடக்கிறதுன்றது நம்ம நினைச்சுக்கிறோம் புரிஞ்சுக்கிறோம் ஆனால் அப்படி இல்லை அது ஒரு ப்ராசஸாக அவர் ப்ராசஸாக வச்சிருக்கிறார் அந்த இனிஷியேஷன் அந்த இனிஷியேஷன் அன்றைக்கி நடந்துருச்சு ஓகே தான் நம்ம ரோமரில் பார்க்கறோம் ஆபிரகம பத்தி எழுதும்போது எழுதுறாங்க அநேக ஜனங்களுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மருத்துவரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பதாக நமக்கு எல்லாருக்கும் தகப்பனானான் சோ இப்போ இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறார் அப்படின்னா அன்னைக்கு ஆதையமும் ஒன்னாவது அதிகாரத்தில் மரம் உண்டாக கிடவுது செடி உண்டாக கிடவுன்னு சொன்ன ஆண்டவர் அதனுடைய இனிஷியேட்டிவ் விதையை போட்டு முளைக்கிறதுக்கு அந்த வேலையை முடிச்சிட்டார் அது இன்னொரு ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் ஜன்னலை திறந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு என்ன தெரியும்னா வெளியில் இருக்க ரோடு தெரியும் பக்கத்து வீட்டில் ஏதாவது வண்டி நிற்கிதான்னு தெரியும் அவ்வளோதான் நமக்கு தெரியும் ஆனால் கார் பொறுத்தளவுக்கு நம்ம லாஸ்ட் எபிசோடில் பார்த்த மாதிரி இஸ் எ ட பீங் யூ கேன் லுக் த ஸ்கோப் ஆஃப் டைம் இப்படி எட்டி பார்த்தார் நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியும் அது அவருக்கு ஒன்றும் ஒரு பெரிய ஒரு சமாச்சாரமோ அவர் விஷயம்லாம் கிடையாது இன்னும் நாலாயிரம் வருஷம் கழித்து என்ன நடக்கும்னு கேட்டால்தான் அவருக்கு தெரியும் அவரை தான் நம்ம காடுன்னு சொல்கிறோம் ஸோ அவருடைய பார்வையில் விதையை போட்டு அவரோட வேலையை முடிச்சுட்டார் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒரு செக்கு கொடுக்குறீங்க ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு செக் கொடுக்குறீங்க செக்கு கொடுத்துட்டு பேமெண்ட் கொடுத்துட்டேன்னு நீங்கள் சொல்லுவீங்க அவர் அக்கௌண்ட்டுக்கு வந்துடுச்சான்னு கேட்டால் இல்லை அது கலெக்ஷன் ஒன்று போகோ அந்த பேங்க்குக்கு போகோ போயிட்டு கலெக்ஷன் ஆகி அந்த நீங்கள் கொடு உங்ககிட்ட இருந்து செக் வாங்கினவருக்கு போய் சேரும் ஆனால் உங்களுடைய வியூவில் பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க செக் கொடுத்துட்டோம் செக்கு கொடுத்துட்டீங்க இந்த செக்கு நாளைக்கு தான் பாஸ் ஆகும் ஆனால் ஏ லெஜரில் நான் இன்றைக்கி பேமெண்ட் பண்ணிட்டேன்னு எழுதிருவேன் பண்ணிவிட்டேன்னு எழுதிட்டிங்க இதே மாதிரி தான் ஆண்டவர் மொதல் அதிகாரத்தில் மரஞ்செடிகளை படைச்சதை நம்ம பார்க்குறோம் ஆனால் அது விளைந்தது ரெண்டாவது அதிகாரத்துக்கு தான் ஓகே ஒழப்பிக்க கடவுதுங்கிறது வந்து ஃபியூச்சர்ஸுக்க சேர்த்து உள்ள வார்த்தை சேர்த்து உள்ள வார்த்தை அதோட அந்த அது முளைச்சி வரப்போகிறதையும் சேர்த்து அங்கே சொல்லிட்டார் இது இது இந்த விதமாக இந்த விதமாக முளைக்க போகுது அப்படிங்கிற அவர் பார்த்துட்டார் அவர் அதான் அவருடைய உள்ள ஆறாயிரம் வருஷத்துலேயே அவர் பார்த்துட்டார் பார்த்துட்டார் ஒரு அழகான ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க ஒரு ப்ராப்ளம் மாதிரி ஒன்று சொல்லுவாங்க அது ஒரு மரத்தில் எத்தனை பழம் இருக்கிறது என்பதை மனுஷனால பார்க்க முடியும் ஆனால் ஒரு விதைக்குள் எத்தனை மரம் இருக்கிறது என்பதை கர்த்தரால் மட்டும்தான் பார்க்க முடியுமா அந்த மாதிரி வந்து அதை கிரியேட் பண்ணும்போது அதுக்கு பின்னாடி அவர் பார்த்துட்டார் ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன படைக்க போறாரு அதெல்லாம் அடுத்து உள்ளது இதை படைக்கும் போது இதோட டிசைன்ல இது என்ன செய்ய போதுங்கிறத சொல்லிட்டார் சொல்லிட்டார் அதுதான் அந்த இடத்துல இருக்கு எக்ஸாக்டா ஓகே ஓகே ஸோ இதுதான் அவர் இது அவர் பேசுகிற விதம் இதை நம்ம ஒரே ஒரு வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஏதோ நம்ம புத்திசாலிகள் மாதிரி அதுக்கு அடுத்த அதிகாரத்தையும் படிக்காம ஓகே நம்ம ஒரு கேள்வியை எழுப்புறதுங்கிறது நம்மளுடைய இக்னோரன்ஸை குறிக்கிற ஒரு விஷயம் தானே உங்களுக்கு இன்கன்சிஸ்டன்ட்டுங்கிறது இந்த பைபிள் கிடையாது ஓகே ஸோ தேவன் ஒரு படைப்பை படைக்கும்போது அந்த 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 படைப்பினுடைய சிருஷ்டிப்பினுடைய டிசைன் அது என்ன செய்ய போது என்ன பண்ண போது முடிவு என்ன எல்லா கத்தையும் அதை அதை விதைக்கும் போதே சொல்லி முடிச்சிடுறாரு அதுக்கப்புறம் அடுத்து உள்ள அடுத்து உள்ளதெல்லாம் வரும் சில நேரத்தில் நான் வசனத்துல இருந்தே உங்களுக்கு சொன்ன புரியும்னு நினைக்கிறேன் இப்போ யோவான் எழுதின சுவிசேஷத்தில் யூதாசை பற்றி சொல்லும் பொழுது யூதாசி அதாவது இது வந்து அதோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து போகாது புரியத்துக்காக சொல்றேன் யூதாசை பற்றி சொல்லும்பொழுது காட்டி கொடுத்தவனாக யூதாசுன்னு அப்போ செலக்ட் பண்ணும்போது வரும் அவர் பேதுருவையும் பன்னெண்டு பேரை செலக்ட் பண்ணார் சொல்கிற இடத்துல பேதுருவையும் அப்புறம் மத்திய ஐவையும் யோவானையும் வந்திரையும் இப்படி சொல்லிகிட்டே வரும்போது காட்டி கொடுத்தவனாகிய யூதாசியை செலக்ட் பண்ணார் இருக்கும் அவன் அப்போ காட்டியே கொடுக்கல கரெக்ட் செலக்ட் தான் பண்ணியிருக்கிறாரு ஸோ முன்னாடியே அதை பற்றி ஏன்னா நம்ம இவங்களுக்கு பின்னாடி உள்ளது தெரிஞ்சிருச்சு எழுதின யோவானுக்கு இவர் யூதாஸ் ஆச்சே இவன் காட்டி கொடுத்தவன் ஆச்சேன்னு சொல்லும் அந்த பேரையும் சேர்த்து எழுதுறாரு காட்டி கொடுத்த அந்த யூதாஸ் தான் அப்படின்னு எழுதுறாரு ஆனால் இவருக்கு பார்த்த தான் அது தெரிஞ்சிச்சு இவருக்கு பார்க்கறதுக்கு முன்னாடியே எடுக்கும்போதே தெரியும் ஸோ அவர் சொல்லும்பொழுதே இந்த பற்றி பத்தி சொல்லும்பொழுதே தன் தன் ஜாதியின்படி முளைப்பிக்க கடவுதுங்கிறத டோட்டல் ஸோ அதுக்கப்புறம் மரச்செடி கொண்டு வந்த தான் இதை சொல்லணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை அவசியம் இல்லை சூரியனை பார்த்த தான் இதை சொல்லணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை இல்லை அதை அந்த இதில் உள்ள அடுத்த வசனத்தை வாசிக்கல இல்லைன்னா வசதியாக தாண்டி போயிட்டாங்க சரியா தேவநாயக்கத்தர் மழையை இன்னும் பெய்விக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா நீங்க மழையில என்னென்ன விழமான மழை பார்த்துருக்கீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மழை சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்ச அந்த அது இது இதெல்லாம் மழையினுடைய தன்மை பொதுவா மழை சொல்லும் போது ஒரு வகையான மழை வந்து தண்ணியில பெய்யறது வாட்டர் மேலதும் தனியா பனி மழை பெய்யறத பாத்திருக்கீங்களா நீங்க பனி மழையை போல பெய்யுது அப்படிம்பாங்க ஓகே பனி கட்டி கட்டியாக மழை மாதிரி வருதுப்பா பனி மழை அப்படின்னு சொல்லுவாங்க பனி மழை மாதிரி பெய்யுது அப்படின்னா என்ன அர்த்தம்னா பனி எப்படி மழை பெய்யுதோ அந்த மாதிரி பெய்யுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இப்போ இவங்க இந்த வசனத்தில் மழை பெய்யலை அதனால் முளைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க வாதத்துக்கு வந்தாங்கன்னு நான் சொல்கிறேன் ஒருவேளை வந்து கேட்டாங்கன்னா அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது பூமியிலிருந்து எழுந்த பனியானது பூமியை நிரப்பிற்று ஏன்னா மழை பெய்யலை மழை வரைக்கும் மழைங்கிறதே மழை என்றதே கிடையாது மழை நோவா தான் வருது புரியுது அப்ப இதை முளைப்பிக்கிறதுக்கு தேவையான தண்ணி எங்க இருக்குதுன்னு பூமியிலேருந்து எழும்பின பனி பூமியை நினைத்துட்டு மேலேந்து வந்து தான் தண்ணி நிரப்பணுன்ற அவசியமே இல்லை அவசியமே இல்லை இப்போ நீங்க ஒரு காலத்துல நம்ம எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க எல்லாம் மழையை நம்பி தான் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அந்த மழை பெய்யாத காலம் வருகிற போது நம்ம சொட்டு நீர் பாசனம்னு சொல்லி இருந்து தண்ணி எடுத்து இருந்து தண்ணி எடுத்து பூமியை நிரப்பணும் கரெக்ட் இப்போ இருக்க இப்போ இருக்க மெத்தட் ஒரு காலத்தில் வானத்துலேருந்து தான் மழை வந்து விவசாயம் பண்ணணும் அதுக்கப்புறம் மழை பெய்யாத காலங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மழை பெய்யலனொடனே பூமி கடையில் தண்ணி எடுத்து அந்த தண்ணி எடுத்து பூமியை நிரப்பினாங்க இவங்க இதே விஷயம் அங்கே நடந்துருச்சு நம்மளுக்கே பண்ண முடியுன்னா அவர் நம்மளுக்கே பண்ண முடியல அவர் பண்ண முடியாதுங்களா அதனால இவங்க எல்லாருமே எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா இவங்க ஒரு வியூவை எடுத்துக்கிட்டு இவங்க ஒரு கிராஸ் செக் பண்ணுறதில்ல வசனத்தை தெளிவு படுப்படுத்திக்கிறது இல்லை புரிஞ்சிக்கிறது இல்லை உடனடியாக இது தப்பு இது இல்லை இது இது என்ன ஒரு பெரிய விஷயம் கேட்டிங்க இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பைபிளே தப்பு கரெக்ட் கேட்டால் ஒரு பான சொத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்லாம் சொல்லிடுவாங்க இவங்க ஆயிரத்தை தப்பு சொல்லிட்டு ஒன்று தான் கரெக்டாக சொல்லுவாங்க அந்த ஒன்றை வச்சுக்கிட்டு இவங்க அட்வான்டேஜாக நான் அன்றைக்கி கரெக்டாக தானுங்க சொன்னேன் உங்களுக்கு அப்படிம்பாங்க ரொம்ப சந்தோஷம் இப்போ இந்த ரெண்டு கேள்விகளை நாம் பார்த்துருக்குறோம் இந்த கேள்விகள் வந்து இன்னும் நிறைய இருக்கு போயிட்டே இருக்குது கடைசியாக அந்த கேள்விக்கு ஒரு பதில் நம்ம சொல்லிட்டு முடிச்சுட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஒன்னாவது மூணாவது வசந்தல வெளிச்சம் உண்டாக கிடவுது என்று ஆண்டவர் சொல்லிட்டார் அது அப்படியே ஆயிற்று நம்ம நினைச்சுக்கிறோம் வெளிச்சம்னாலே சூரியன் தான் வரணுமா அவசியமே நீங்க நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம பழக்கப்பட்ட ஒரு விஷயம் வெளிச்சம் அதை விட்டா நைட்டு நிலால இருந்து வெளிச்சம் பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு இருபத்தி மூணு நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை தேவனுடைய மகிமை அதை பிரகாசித்தது ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு அப்ப அந்த ஒன்னாவது அதிகாரம் மூணாவது வசத்தில் சொன்னது சூரியனோட வெளிச்சம் இல்லை அதான் ஆண்டருடைய வெளிச்சம் தேவனுடைய மகிமை அதை பிரகாசித்து பிரகாசித்தது அதாவது சந்திரனுக்கு சோர்ஸ் லைட் வந்து சூரியன் சூரியனுடைய ஒளிச்சத்தை பட்டு தான் அது பிரதிபலிக்குது சூ அப்போ சூரியனுக்கு ஒரு சோர்ஸ் வேணும்ல எக்ஸாக்டா சூரியனுக்கு ஒரு சோர்ஸ் இவருடைய முகம் இப்போ மோ மோசைக்கு தேவனுடைய முகத்தை பார்த்து பிரகாசித்ததுன்னு இருக்குது அவருடைய முகம் சோர்ஸ் லைட் அங்கே தான் இருக்குது அங்கே தான் இருக்குது அதே மாதிரி சூரியனுடைய பிரகாசம் வந்து அதுக்கான சோர்ஸ் ஏன்னா இது கிரியேஷன் படைப்பு தான் படைப்பு தான் படைப்பு படைக்கணுன்னா அதுக்கு ஒரு சோர்ஸ் வேணும்ல அவர் தான் அந்த சோர்ஸ் தான் அவர் லைட் அதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்குல்ல சொன்ன நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு லைட்னாலே சூரியன் தான் வந்திருக்கணும் ஏதோ நம்ம அதிகமாக ஞானிகள் மாதிரி அதுதான் மூன்றாவது வசனத்துலையே வந்து வெளிச்சம் இருக்குன்னு இருக்காரு அதுக்கப்புறம் சந்திரன் வந்து அதுக்கப்புறம் தான் வந்திருக்கு செடி எப்போ வரும்போது வெளிச்சம் இல்லையா கேட்குறது நம்மளுடைய இக்னோரன்ஸ் இது என்னடா உலகம் லைட்டுன்னு ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு அதாவது இவங்க சொல்லுவாங்க இந்த சிக்கி முக்கி கல் நெருப்பு வந்துச்சு இல்லைங்களா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்கிறேன் இது பைபிள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பல மில்லியன் வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க ஆமாம் சரியா சயின்டிஃபிகலி லைட்டுன்னு ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ தான் நூறு நூற்றம்பது வருஷம் ஆயிப்போச்சு அதுக்கு முன்னாடி ஒரு ஆறாயிரம் வருஷம் நம்ம கணக்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு லைட்டே இல்லை ஸோ இவங்களே இந்த சோர்ஸ் ஐட்டை வச்சு தான் நம்மளே வாழ்ந்துட்டு இருந்தோம் நம்ம எல்லாருமே ஸோ இவங்க இந்த லைட்டை பற்றி இவங்க கண்டுபிடிக்கிற ஒரு லைட்டு அதுவும் டெம்பரவரி லைட்டு ஃபியூஸாக போயிடுது இந்த லைட்டை கண்டுபிடிச்சிவிட்டு இன்னும் இவங்களால் ஒரு டிகிரி கூட முன்னாடி போயிட முடியாது ஒரு போனால் கதை முடிஞ்சிருச்சு நம்ம இந்த பூமி சுற்றி வரும்போது மே மாதம் நம்ம கிட்ட வருவோம் ஆமாம் இல்லையா அதுவே நம்மளால் இப்போ தாங்க முடியல இப்போ இருக்கிறத அதை உண்டாக்கினவர் அவர் ஆனால் அவர் இல்லை அப்படி இல்லை கிரியேஷனை பற்றி அது ரொம்ப சரி ஓகே பட் அது அறியாமையில் கேட்கறதான்னு வச்சுக்கோ ஒரு காலத்தில் நம்மளும் இப்படி தான் கேட்டுக்கிட்டு இருந்த காலங்களெலாம் இருக்கு கர்த்தர் ஆனால் அதுக்கான பதிலை வேதாகமத்தில் வச்சுருக்கிறார் அதான் ரொம்ப வேதத்தை ஆரையும் ஆராயும் போது கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம் ஸோ இப்போ இந்த கிரியேஷன் சாத்தியமாக ஒன்று ஒன்றையும் பற்றினதால இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்குது அதுக்குள்ளேயே சில கேள்விகளுக்கான பதில் பார்த்து முடிச்சுருக்கிறோம் இன்னும் தொடர்ச்சியாக இதிலிருந்து நம்ம சில கேள்விகளும் பதில்களும் பார்க்க வேண்டியிருக்கு உங்களுக்கும் சொல்கிறோம் கேள்விகளை கமெண்ட்லேயோ அல்லது குறிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் மெயிலையும் பண்ண நல்லது இந்த கமெண்ட்டில் ஏன்னா நிறையா அன்வான்ட் கமெண்ட்ஸ் நீங்கள் கீழே பார்ப்பீங்க சும்மா இந்த ப்ரோக்ராமுக்கு சம்மந்தமில்லாத கமெண்ட்ஸ்லாம் வருது ஸோ நாங்கள் ஸ்க்ரோல் பண்ணி விட்டுறோம் சில நேரத்தில் ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் மெயில்லேயும் உங்களுடைய கேள்விகளை எழுதுங்க பிரதர் அதுக்கு வேதாகம துணையோடு கர்த்தர் துணையோடு உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க கர்த்தருக்கு சித்தமானால் மீண்டும் இன்னொரு எபிசோட் வழியாக உங்களை சந்திக்கிறோம் காட் ப்ளஸ் யூ தேங்க்யூ பிரதர்